சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சகாநெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே சனி பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. பனி போல் இருந்த உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் சூரியன் வெளிச்சம் பட்டு எப்படி உருகி விடுமோ அதே போல உருகப் போகின்றது. கஷ்டங்களே இருந்த தடம் தெரியாமல் உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக செல்லவிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எத்தனை இன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அத்தனை இன்பங்களையும் அனுபவிக்கப் போகின்றாய். நீ எப்படி வாழ வேண்டும் என்று விரும்பினாயோ ஆசைப்பட்டாயோ அப்படியே நீ வாழப்போகின்றாய். என்னுடைய வாழ்க்கையில் இவர்களெல்லாம் இருக்க வேண்டும் என்று நீ யார் யாரையெல்லாம் யோசித்து வைத்திருந்தாயோ அவர்கள் அனைவரும் உன்னுடன் இருக்க போகின்றார்கள். உன்னுடைய சோதனை காலங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. பல சோதனைகளை நீ சந்தித்து சந்தித்து இப்பொழுது ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நான் கூறினாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில் நீ இருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய சோதனைகளையெல்லாம் தகர்த்து எறிந்து உடைத்து அதனை சாதனை காலமாக நான் மாற்றப் போகின்றேன். பல அவமானங்களையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்து விட்டாய். இனிமேல் யாரையும் நம்பக்கூடாது என்ற மனநிலைமைக்கு நீ வந்து விட்டாய். யாராவது உன் மீது கோபம் கொண்டாலும் அதை எப்படி கையாள்வது என்ற பக்குவம் உன்னிடத்தில் இப்போது வந்துவிட்டது. என் தங்கமே, உன் மனநிலைமையில் 1000 துறவிகள் அடைந்த பக்குவத்தை கடவுள் இப்பொழுதே உனக்கு கொடுத்து விட்டார். எனவே எந்த சோதனைகள் வந்தாலும் எத்தனை ஏமாற்றங்கள் வந்தாலும் இனி என்னுடைய வாழ்க்கையில் எதையும் கடந்து விடுவேன் என்ற நம்பிக்கை உன்னுள் எழுந்துவிட்டது. யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீ உணர்ந்து விட்டாய். சோதனை காலத்தில் என்னோடு யார் இருந்தார்கள், யார் என்னை விட்டு சென்றார்கள் என்பதையும் நீ உணர்ந்து விட்டாய். இவை அனைத்தையும் உணரவே கடவுள் எனக்கு பல சோதனைகளை தந்திருக்கிறார் என்று நீ மனதளவில் எண்ணி உன்னை நீயே தேற்றிக் கொண்டு விட்டாய். என் அன்பு குழந்தையே, இனிமேலாவது உன்னுடைய முயற்சிகளை மட்டும் எந்த சூழலிலும் விட்டுவிடாமல் தொடர்ந்து போராடு தங்கமே. உன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றி தெரிந்து கொண்டாய். இனிமேல் யாரையும் நம்பாதே. முயற்சியை மட்டும் விதைத்து கொண்டே இரு. முடிந்துவிட்டது என பலர் நினைக்கையில் அந்த இடத்திலேயே மீண்டும் உதயமாவதும் வெற்றியின் சிறந்த தொடக்கம்தான். உன்னை அதிகம் நேசிப்பவர்கள் மனதில் நீ ஒரு நாளும் அவர்களுக்கு துரோகம் இழைத்து விடாதே. பிறகு அவர்களின் மௌனமே உனக்கு தண்டனையாகிவிடும். எனவே சுற்றியுள்ளவர்கள் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை முழுமையாக உணர்ந்து கொள் தங்கமே. எல்லாமே கைவிட்டு போகிறதே என்று கவலைப்படாதே. இலைகள் அனைத்தும் உதிர்ந்தவுடன் தான் மீண்டும் துளிர்விடுகின்றது மரம். அதற்காக மரம் வருத்தப்படவில்லை. மனிதர்களுக்கும் இலையுதிர் காலம் என்பது உண்டு. இப்பொழுது நீ அந்த காலகட்டத்தில் தான் இருக்கிறாய். எதையும் யோசிக்காமல் என் மீது பாரத்தை போட்டு எனது நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து வா. இன்று எனது சன்னிதானத்திற்கு வந்து எல் தீபம் ஏற்றிவிட்டு செல் தங்கமே. நான் உனக்கு இனி வாழ்நாள் முழுவதும் துணையாக இருப்பேன். நீ வேண்டுமானால் பார்த்து கொண்டே இரு. அப்பா நான் சொல்வதை நீ சற்றும் நம்பவில்லை. உன்னுடைய வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி விடுவேன். காலதாமதம் ஆனால் தப்பாது என்று நான் சொன்னாலும் உன் மனதால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் மீதான சந்தேகம் நாளுக்கு நாள் உனக்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. அனைத்தும் நன்றாக முடிந்துவிடும் என்று சொல்கிறீர்களே அப்பா, இது நாள் வரை எதுவுமே முடிந்த பாடில்லை. மாறாக கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம், பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து என்னை சூழ்ந்து என்னுடைய வாழ்க்கையை மிகவும் கடினமாக இருக்கிறது அப்பா. எப்பொழுதுதான் உங்களுடைய கருணை பார்வை என் மீது பட்டு என்னுடைய வாழ்க்கை வெளிச்சமாகும் என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கி காத்து கொண்டிருக்கின்றாய். என்னிடம் நீ இது பற்றி கேள்வியாய் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அதற்கான விடையை இப்பொழுது கூறுகின்றேன் கேள். நீ வேண்டுமானால் பார்த்து கொண்டே இரு. என்னுடைய பார்வை உன் மீதே இருக்கின்றது. நாளை விடியல் முதல் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற தொடங்கவிருக்கின்றது. அப்பொழுது நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைக்கப் போகின்றாய். இது நாள் வரை காத்த பொறுமையும் என் மீதான நீடித்த நம்பிக்கையும் நிச்சயம் உன்னை கைவிடாது. எப்பொழுதும் நீ பயம் கொள்ளாதே. எதை நினைத்தும் நீ பயம் கொள்ளாதே. உன்னை அனைத்திலிருந்தும் உன் அப்பா நான் பாதுகாப்பேன். உன்னுடைய தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது என்று உனக்கு தெரியுமா? பிரச்சனைகள் வரும் பொழுது அல்ல, பிரச்சனைகளை கண்டு நீ பயந்து விலகும் போதுதான். நான் ஏற்கனவே சொன்னது போல் நான் இருக்க நீ எதற்காக இவ்வளவு பயப்பட வேண்டும்? துணிந்து செயல்படு தங்கமே. உன்னை வாழ்வில் உயரத்தில் வைக்க நான் இருக்கின்றேன். நீ விழும்பொழுதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனது உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனிமையில் நீ அழும் பொழுதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் அப்பா நான் எப்பொழுதும் இருப்பேன். காலங்கள் மாறலாம், நீ நம்பிய மனிதர்கள் மாறலாம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத உன் அப்பா முழுமையான உன் வாழ்க்கை சூழ்நிலையை வசந்த காலமாக மாற்றுவேன். என்னுடைய புன்னகை உன் மனதை தொட்டது என்றால் அந்நேரமே உனக்கான நல்ல நேரம் வருகிறது என்று அர்த்தம். உனக்கு வரும் அனைத்து பிரச்சனைகளும் ஒரு நொடியில் மறைந்துவிடும்.
நீ எப்பொழுதும் சோர்வடைந்து மட்டும் விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வந்து உன்னுடைய கைகளில் சேர்க்கும். உனக்கென யாரும் இல்லை என்று கலங்காதே தங்கமே. ஒரு பொழுதும் அவ்வாறு நினைக்காதே. எந்த ஒரு நேரத்திலும் யார் சாயலிலாவது நான் உன் அருகிலேயே இருப்பேன். உன்னால் தீர்க்க முடியாத ஒரு கடினமான சூழ்நிலையையும் அல்லது பிரச்சனையையும் நீ எப்போதாவது எதிர்கொள்ள நேர்ந்தால் அதை என்னிடம் ஒப்படைத்து விடு. தீர்க்கும் வழிகளையும் தைரியத்தையும் நான் உனக்காக உருவாக்குவேன். நான் உன்னை விட்டு ஒரு நாளும் விலக மாட்டேன். உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன். நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி.